இப்போ இந்த தசாபுத்தி பலன்கள் தான் நமக்கு வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதே. இந்தந்த தசாபுத்தியில் இன்னென்ன பலன்கள் தான் நமக்கு நடக்கும், இதுதான் நமக்கு இண்டிவிஜுவல் தலையெழுத்து, இதை மாற்ற முடியாது. பொதுவான பலன்கள், குரு பயிற்சி சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, சனி பயிற்சி சூப்பராக இருக்குன்னாங்க, குரு வக்கர பலன் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் அது பத்து மார்க் மட்டும்தான், மீதி தொண்ணூறு மார்க் இதுதான் பேசும். பிறந்தபோது என்ன திசை இருந்தது, இப்போ என்ன திசை நடந்துருக்கு, ஒரு திசையாக தாண்டி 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 இப்போ என்ன நடந்துருக்கு, இப்போ நடக்கிற தசாபுத்தியின் மூலமாக அவனுக்கு என்ன பலாபலன்கள், எதனால் இவன் கஷ்டப்படுறான், எதனால் தொழில் நஷ்டம், எதனால் கல்வி வரலை, எதனால் கடன் தொல்லை, எதனால் மருத்துவ செலவு, எதனால் மனைவி பிரிவு, எதனால் வியாபாரத்தில் நஷ்டம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக தசாபுத்தியை பார்த்து தெரிஞ்சுக்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, அதனால் நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும், எப்போ நல்லா இருப்போம், இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு கொள்வதற்காக தான் இந்த தசாபுத்தி பலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம், அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது devotee nation tamil தொலைக்காட்சியின் வாயிலாக பல நிகழ்ச்சிகளை பார்த்துன்னு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஜோதி நிகழ்ச்சிகள், ஜோதிட சம்பந்தமாக ஜோதிட சம்பந்தமாக பெயர்ச்சிகள், இந்த மாதிரியெல்லாம் நிறைய பார்த்துன்னு வரோம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா தசா புத்தி பலன்கள். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு வக்கரம் இதெல்லாம் போடுறாங்க எல்லா டிவிலையும், நாங்களும் போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள். ஒன்றும் வேண்டாம், உதாரணத்திற்கு நான் மேஷராசினா மேஷராசியில் நான் மட்டும் பிறக்கலை, இந்த மாதிரி பல கோடி பேர் உலகத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பொதுவான பலன்களை சொல்லக்கூடியதுதான் இந்த பயிற்சி பலன்கள், கோச்சார பலன்கள். ஆனால் இந்த தசாபுத்தி பலன்கள் அப்படிங்கிறது இண்டிவிஜுவலாக அவனுக்கு மட்டும்தான் நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு தசாபுத்தி நடந்துட்டு இருக்கும். எனக்கு சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி நடக்கும், உங்களுக்கு சூரிய திசையில் சந்திர புத்தி நடக்கும், அவங்களுக்கு ராகு திசையில் சூரிய புத்தி நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்தி நடக்கும், அதுதான் பேசும். இந்த பொதுவான பலன்கள் அப்படிங்கிறது பத்தோட பதினொன்னா. இப்போ எப்படி தேரி எக்ஸாமில் கிளாஸ் மூலமாக ஸ்கூல் மூலமாக ஒரு பத்து மார்க் போடுறாங்க, மீதி பூரா அவன் பப்ளிக்கில் தான் வாங்கணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த பத்து மார்க்குக்கு உண்டானதான் இந்த கோச்சார பயிற்சி பலன்கள். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த வக்கர பயிற்சி, இதெல்லாம் அதில் பத்து மார்க் மட்டும்தான். மீதி இருக்கிற தொண்ணூறு மார்க் அப்படிங்கிறது நம்ம சொந்த ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள். அந்த தசாபுத்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மூன்று நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு திசையில் பிறப்பாங்க. அந்த திசையில் ஒம்பது புத்தியும் அவன் தாண்டணும். ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு வருடங்கள், இவ்வளோ வருஷம் ஓடும் நமக்கு. சூரிய திசை அப்படின்னா ஆறு வருஷம், சந்திர திசைன்னா பத்து வருஷம், செவ்வாய் திசைன்னா ஏழு வருஷம். ஒவ்வொரு திசைக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அதுக்குள்ளே இந்த ஒம்பது புத்தியும் நடக்கும். இந்த ஒம்பது புத்தியிலையும் நமக்கு என்னென்ன நன்மை, அதுதான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கிறது. அந்த ஒம்பது புத்தியும் நமக்கு என்னென்ன பண்ணுதோ, என்னென்ன நடக்குதோ அதுதான் நாம் இண்டிவிஜுவலாக அனுபவிக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதனுடைய பலாபலன்களை பற்றி தான் இப்போ பார்க்குறோம். ஒம்பது திசைகளில் இந்த ஒம்பது புத்திகளும் நமக்கு நன்மையை செய்யுதா, எந்த நேரத்தில் என்ன புத்தியில் நன்மையை செய்யுது, எந்த நேரத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த நேரத்தில் கஷ்டங்களை அனுபவிக்கிறோம், அதற்கு என்ன பரிகாரம், அப்படியெல்லாம் பார்க்கறது தான் இந்த தசாபுத்தி பலன்கள். அந்த தசாபுத்தி பலன்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாக எங்கிட்ட ஜாதகம் நிறைய நான் டிவியில் பேசுகிறேன், பார்த்துருப்பீங்க, எனக்கே நிறைய ஃபோன் பண்ணியிருப்பீங்க. பார்த்துட்டு சில பேர் சொந்த ஜாதகம் இருக்குது அனுப்புகிறீங்க, சில பேர் date of birth, time of birth, place of birth இது அனுப்புகிறீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சாமி எனக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த காலத்தில் எதுவும் எழுதி வைக்கல, என் பேர் ராசிக்கு பார்த்து சொல்லுங்கள். பேர் ராசிக்கெல்லாம் ஒரு ஜாதகமே கிடையாது, பார்க்க முடியாது. நிறைய பேர் இப்படி பார்த்தா தயவுசெய்து பார்க்க வேண்டாம். முறையாக இருக்கணும். ஒன்று பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, பேர், இது நாலு இருந்தால் தான் ஜாதகம் கணிக்க முடியும். இப்போ இந்த தசாபுத்தி பலன்கள் தான் நமக்கு வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதே மெயினாக. இது யாருக்குமே தெரியாது. எதுக்காக இந்த சப்ஜெக்ட் பேசுகிறேன்னா, இந்தந்த தசாபுத்தியில் இன்னென்ன பலன்கள் தான் நமக்கு நடக்கும், இதுதான் நமக்கு இண்டிவிஜுவல் தலையெழுத்து, இதை மாற்ற முடியாது. பொதுவான பலன்கள் குரு பயிற்சி சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, சனி பயிற்சி சூப்பராக இருக்குன்னாங்க, குரு வக்கர பலன் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் அது பத்து மார்க் மட்டும்தான், மீதி தொண்ணூறு மார்க் இதுதான் பேசும் தசாபுத்தி பலன்கள். அதனால் இதைத்தான் நம்ம மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணி போகணுமே தவிர அதில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா நம்ம சந்தோஷப்பட்டு உட்காந்துட முடியாது. இப்போ தசாபுத்தி பலன்கள் என்ன நடக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? ஒருவருடைய சொந்த ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் அவனுக்கு பிறந்தபோது என்ன திசை இருந்தது, இப்போ என்ன திசை நடந்துருக்கு, ஒரு திசையாக தாண்டி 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 இப்போ என்ன நடந்துருக்கு, இப்போ நடக்கிற தசாபுத்தியின் மூலமாக அவனுக்கு என்ன பலாபலன்கள், எதனால் இவன் கஷ்டப்படுறான், எதனால் தொழில் நஷ்டம், எதனால் கல்வி வரலை, எதனால் கடன் தொல்லை, எதனால் மருத்துவ செலவு, எதனால் மனைவி பிரிவு, எதனால் வியாபாரத்தில் நஷ்டம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக தசாபுத்தியை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அந்த தசாபுத்தி பலன்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தா தான் கஷ்டங்கள் என்னங்கிறது கண்டுபிடிக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கணும். கஷ்டத்தை கண்டுபிடிச்சா தான் அதற்கு பரிகாரங்கள் நம்ம பண்ண முடியும். என்ன தசாபுத்தி நடக்குது, அதனால் நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும், எப்போ நல்லா இருப்போம், இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு கொள்வதற்காக தான் இந்த தசாபுத்தி பலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதனால் அனைவரும் இந்த ஒம்பது திசையுடைய பலாபலன்களையும் ஒம்பது திசையிலும் இந்த ஒம்பது புத்திகளும் பண்ணக்கூடிய நல்லதும் கெட்டதும் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறதான் நம்ம வரிசையாக இப்போது நம்ம இந்த பதிவின் மூலமாக காண இருக்கிறோம். அதனால் நம்ம நேயர்கள் இந்த ஒம்பது திசைகளிலும் அந்தந்த புத்திகளும் என்னென்ன பலாபலன்களை தருகிறது அப்படிங்கிறத இந்த பதிவை முழுமையாக காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கேது திசை ஏழு வருடங்கள்.
பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏது திசை வந்தாலும் கேது திசை வரக்கூடாதுன்னு. இந்த கேது திசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அஸ்வதி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க. ஏன்னா கேது ஞானகாரகன், முக்தியை கொடுக்கக்கூடியவன். இந்த அஸ்வதி மகம் மூலத்தில் பிறக்கிறவங்க இயற்கையாகவே ஜென்ரல் நாலேஜ், படிக்காத மேதைகள், ஞானிகள், அறிவாளிகள், இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். இறை வழிபாட்டில் கேது தான் இறை வழிபாட்டுக்கு வழிவகுக்கிறது. தியானம், ஜபம், தபம், யோகம், ஆன்மீகத்தில் நாட்டம். அதே மாதிரியே அறிவாளிகள் பொதுவாக ஒரு விஷயத்தை பார்த்தா அப்படியே அதை கற்றுக்கிறது, அந்த மாதிரி ஒரு அப்சர்வ் பண்ணுறது, இதெல்லாம் கேதுனுடைய அறிவு இருந்தால் தான் நடக்கும், ஞானம் கிடைக்கும். இல்லாட்டி ஞானம் இருக்காது. படிச்சிருப்பா அதை பிரயோகப்படுத்த தெரியாது, வெளிப்படுத்த தெரியாது. குருவோ கேதுவோ இருந்தால்தான் கண்டிப்பாக அதை வந்து வெளிப்படுத்த முடியும். இப்போ கேது திசையில் பிறக்கிறவங்க அஸ்வதி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அது இருக்கும். அதில் இன்னும் படிச்சிருந்தாங்கன்னா அவங்கள பெரிய ஆளாக வரலாம். நிறைய படிச்சிருந்தால் பெரிய லெவலில் இருக்கலாம். இல்லைனாலும் அந்தந்த காலகட்டத்தில் அதாவது அனுபவிக்கும் போது பார்த்து பார்த்து சில விஷயங்கள் தெரிஞ்சு நம்மளை நாமே பக்குவப்படுத்திக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு உண்டாகும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்கள் உண்டாகும். இந்த கேது திசைங்கிறது அவங்களுக்கு நன்மையை பிறக்கும் போது இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு வரக்கூடிய கேது திசை அப்படின்னு எடுத்துட்டால் சில நல்ல பலன்களும் இருக்கும், சில தீய பலன்களும் இருக்கும். பொதுவாக அந்த ஏழு வருஷத்தில் இறை வழிபாடு, சாமி கும்பிடாதவங்க கூட சாமியை கும்பிட வச்சிருவார், அந்த மாதிரி ஒரு கஷ்டங்களை கொடுப்பார். அப்போ அந்த கேது திசை ஏழு வருஷம் எடுத்துட்டோம்னா அதில் ஃபஸ்ட்டு கேது புத்தி. கேது புத்தி எப்படின்னு எடுத்துட்டால் நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள் என்ன பண்ணுவார்னு பார்த்தால் கஷ்டம்தான். மனைவி, மக்கள், சகோதரர்கள் வெறுப்பு உண்டாகும் குடும்பத்தில். இவங்க தானே குடும்பம், மனைவி, அப்பா அம்மா, குழந்தைகள், கூட பிறந்தவன், அவங்களே வெறுக்கிற அளவு நம்ம சூழ்நிலை ஏற்பட்டுரும். அந்த மாதிரி நம்மளோட பேட் ஹேபிட், கெட்ட பழக்க வழக்கம், கெட்ட நடவடிக்கைகள், கெட்ட செய்கை, எத்தனை சொல்லியும் திருந்த மாட்டேங்கிறான், இப்படியெல்லாம் நமக்கு ஒரு அவமானம் அசிங்கங்கள் ஏற்படும். அதிலிருந்து வெளியில் வரணும். புரட்டாசி மாதத்தில் காலில் விலங்கு அப்படின்னா சிறை பயமே ஏற்படுமா. கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இந்த ஏழு வருஷத்தில் கண்டிப்பாக வரும். நீதிமன்ற பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக வரும். அது கேது திசையில் கேது புத்திங்கும் பொழுது கண்டிப்பாக சிறை பயம் அப்படிங்கிறத கொடுப்பார். அதனால் எந்த குற்றம் தவறுக்கும் போகாமல் பார்த்துக்கணுங்கிறக்காக தான் சொல்கிறேன். இருக்கிறத உள்ளபடி சித்தர் என்ன எழுதியிருக்காரோ அதை அப்படியே சொல்லியிருக்கேன், புரிஞ்சுங்களா? அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். ஆயுள்லேயும் கூட பிரச்சனை சில பேருக்கு. சொந்த ஜாதகத்தில் கேது சரியில்லை அப்படின்னு எடுத்தோம்னால் ஆயுள் பங்கம், ஆயுள் கண்டமும் கூட ஏற்படும்னு போட்டிருக்கார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கேது திசையில் கேது புத்தி நன்மையை தரவில்லை. அதுக்கு மேலே கெட்டதை எவ்வளோ எவ்வளோ நேரம் வளர்த்தி சொல்கிறது, அவ்வளோதான் விஷயம். மரணத்திற்கு ஒப்பான கண்டம். கேது திசை கேது புத்தி சரியில்லை, சொந்த ஜாதகம் பார்க்கணும். இரண்டாவதாக பார்த்தோம்னால் கேது திசையில் சுக்கிர புத்தி ஒரு வருடம் இரண்டு மாதம் மிகச்சிறவு. காதல் திருமணம் அவசியம் ஏற்படும். தொடர்புகள், திருமண பிராப்தி, விவாக யோகம், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருதல், மனைவி மக்கட்பேறு, குழந்தை பாக்கியம் அவசியம் ஏற்படுதல், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள், இன்பச் சுற்றுலாக்கள் செல்லுதல், இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுத்துவார். குடும்ப சந்தோஷம், குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
மாடு கன்று வாங்கக்கூடிய அமைப்பு, கால்நடைகள் பராமரிப்பு, செல்லப்பிராணிகள் வளர்ப்பு இதெல்லாம் உண்டாகும். நினைத்த காரியமெல்லாம் கைகூடுமா? என்னென்ன காரியம் நினைக்கிறோமோ அத்தனையுமே கைகூடும். பொதுவாக பார்த்தோம்னால் சட்டம், நீதிமன்றத்துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், சட்டத்துறையில் நீதி அரசர்கள், வக்கீல்கள், அட்வொகேட்ஸு, அதில் வேலை செய்ய அந்த நீதிமன்றத்துக்குள்ளே பல வேலைகள் இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தெரியாத ஒரு போஸ்ட்டும். அந்த நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிகச்சிறப்பானது யோகத்தை அடையலாம். எப்படின்னா கேது திசையில் சுக்கிர புத்தியில் பதவி உயர்வு, நீதியரசர்களுக்கே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், மற்ற காவல்துறை, சட்டத்துறை, நீதிமன்றம் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான வருவாய், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் இதெல்லாமே கிடைக்கும். விளையாட்டுத்துறை, கேளிக்கை, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறையில் வருமானங்கள் அதிகரிக்கும். மிகச்சிறப்பான அமைப்பு. மனதில் நினைத்த வண்ணம் நினைத்த காரியத்தை நிறைவேற்றலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேது திசையில் சூரிய புத்தி நாலு மாதம் ஆறு நாள் வெளிநாடு சென்று திரும்புதல். நான் வெளிநாடு போய் செட்டில் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு விதம். அக்ரிமெண்ட் போட்டுன்னு ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷங்கிறது. அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்காக வெளிநாடு போயிட்டு வர்றது, ஒரு பதினஞ்சு நாள் டூரிஸ்ட் விசான்னு சொல்லுவாங்க, மூணு மாதத்துக்கு கொடுப்பான், அந்த மாதிரி போயிட்டு வர்றது. இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் இந்த இந்த காலகட்டத்தில், அதாவது கேது திசையில் சூரிய புத்தியில் நடக்கும். தகப்பனாருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு. தகப்பனார் அரசு துறையில் இருந்தால், அரசு வேலை வாய்ப்பில் இருந்தால் அதில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள். நமக்கும் அரசாங்க உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டுக்கள், பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் இதெல்லாம் உண்டாகும். புதிய வாகனங்கள் வாங்கலாம். இருந்து வந்த நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் விலகும். வீட்டில் இருந்து வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் தீரும். கடன் தொல்லைகள் விலகும். எதிரி உபாதைகள் அழியும். நோய் விலகும். எதிர்பார்த்த காரியம் கைகூடும். இறை வழிபாடு, தியானம், தவம், ஜபம், யோகம், ஆன்மீகத்தில் நாட்டங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. இந்த மாதிரி எங்களை மாதிரி அர்ச்சகர்கள், பூஜை செய்பவங்க, இந்த அறநிலையத்துறையில் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் மற்றும் தியானம், யோகா இந்த மாதிரிலாம் கலைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், ஆயுர்வேதா, சித்தா இந்த மாதிரி இதை சொல்லிக் கொடுக்குறவங்க, அதை படிக்கிறவங்க, அவங்களுக்கும் நன்மைகள் அதிகரிக்கும் இந்த கேது திசையில் சூரிய புத்தியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது திசையில் சந்திர புத்தி ஏழு மாதம். இதில் பார்த்தீங்கன்னா பெண்களால் நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. கேது திசையில் சந்திர புத்தியில் பெண்களால் நன்மை அப்படிங்கிறது உண்டாகுது. ஆண்களுக்கு பெண்களால் நன்மை, பெண்களாக இருந்தால் ஆண்களால் நன்மை. பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, இருந்து வந்த வழக்கு சண்டை நிவர்த்தியாகும், வம்பு வழக்குகள் தீரும். புத்திரர்களால் நன்மை, நமது வாரிசுகளால் நமக்கு நன்மைகள் அதிகப்படியாக உண்டாகும். நம்மளாம் அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க நம்ம மன மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அவங்க ஈடுபடுவாங்க. இருந்து வந்த தாரித்ரியம், கஷ்டங்கள், குடும்ப கஷ்டம் விலகும். மாடு கன்று அப்படிங்கிறது வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பசு பாக்கியம், பால் பாக்கியம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது, நன்மையான வார்த்தை. குடும்பத்தில் விருத்தியாகக்கூடிய அமைப்பு.
ஆபரணங்கள் வாங்கலாம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. தீமை வந்து விலகும். ஏதாவது ஒரு கெட்டது அப்படிங்கிறது வந்துட்டு போகும். தாயார் வழி சொத்துக்கள் லாபம், தாயார் வழி சொந்தங்கள் வருகை, இருந்து வந்த மனக்குழப்பம் மனப்பதட்டம் நிவர்த்தியாகும். நீர்நிலைகள், பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், கடல் சார்ந்த தொழில், மீனவர்கள், மீன்வளத்துறை, கடலோர காவல், அந்த மாதிரி நீர் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக நீர் சம்பந்தமாக அந்த தண்ணி கேன்லாம் போடுறவங்க, மினரல் வாட்டர், அந்த மாதிரிலாம் ஜலம் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த புத்தியில் மிகச்சிறப்பான ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேது திசையில் செவ்வாய் புத்தி நாலு மாதம் இருபத்தி ஒரு நாள் மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. இருந்து வந்த இடையூறுகள் நிவர்த்தியாகும். கஷ்டங்கள், தடை, சில பேர் எந்த காரியம் எடுத்தாலும் தடை, இது நடக்காது. எல்லாம் பிளான் பண்ணுவாங்க, முயற்சி பண்ணுவாங்க, கடைசியில் அதை செய்ய வேண்டிய நேரத்தில் அந்த காலத்தில் நின்று போயிடும். இப்படியே பல தடவை பல காரியங்கள் இடையூறு ஏற்படும். அதெல்லாம் இப்போ இந்த புத்தியில் நிவர்த்தியாகும். தடை விலகும், பயம் விலகும், இருந்து வந்த பயம் பதட்டம் இதெல்லாம் விலகும். அர்த்த லாபம், அர்த்தம்னா தனம், பொருள், பொருளாதாரத்தை குறிக்கும் அர்த்த லாபம், லாபங்கள் ஏற்படும். இதே அர்த்த ஹானி அப்படின்னா தன விரயம், அர்த்த லாபம் அப்படின்னா தன லாபங்கள் ஏற்படும். கூட்டங்களாக கூடி மகிழ்ச்சி உண்டாகுதல், நம்ம கூட்டம் கூட்டமாக சேர்ந்து சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது, கூட்டம் கூடி மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது நம்மளே. இப்போவே ஒரு கை தட்டினா சத்தம் வராது, பல கை தட்டினா சத்தம் வராது. அப்போ பத்து பேரோட சேர்ந்து நம்மளுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறது, அந்த மாதிரி அமைப்புகள் கொடுப்பார். வழக்காடுதல், வழக்காடுதல்னால் அதான் நீதிமன்றம், அவங்களுக்கு நன்மை. யார்? அட்வொகேட்ஸ், வக்கீல்ஸ், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். வழக்காடு மன்றத்தில் நியாய நியாய மன்றத்தில் வழக்காடுதல்களில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது உண்டாகும். பற்பல தேசங்கள் செல்லுதல், பல வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இந்த தசாபதி கொடுக்குது. கேது திசையில் செவ்வாய் புத்தி. பூமி, மனை, வீடு, இடம், பொருள், நிலம், மனை, அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், இவங்களுக்கு மிக அருமையான நேரம். புரியுதுங்களா? கேது திசையில் செவ்வாய் புத்தியில் இவங்க சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், சிறப்பாக இருக்கலாம். அடுத்தது கேது திசையில் ராகு புத்தி. நான் முதல்ல சொன்னேன், ராகு திசையில் கேது புத்தி நல்லா இருக்காது, கேது திசையில் ராகு புத்தி நல்லா இருக்காது. ரெண்டு பேரும் பாம்பு விஷம். ஒரு வருஷம் பதினெட்டு நாள் அவசியம் விஷ பயம் உண்டாகும். கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்தாலும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பூச்சினாச்சும் கிடைக்கும். பெரிய ராஜநாகத்திலிருந்து சின்ன ஒரு பட்டு பூச்சினாச்சும் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகும். கேது திசையில் ராகு புத்தியில் கொடிய விஷ பயம் அப்படிங்கிறது உண்டாகும். பெண்கள் ஆண்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் பீடைகள். இந்த தசாபுத்தியில் பீடைகள் சுபிட்சமாக இருக்க முடியாது. தரித்திரம், சோகம், மனக்கவலை, ஒரு சங்கடம், தூக்கம், எப்போ கேளு தூங்கிகிட்டே இருக்கிறது, ஒரு மந்தமான புத்தி, ஒரு தெளிவாக இல்லாமல், அதாவது ஒருத்தர் பார்த்தாலே அவங்கள பார்த்தா பிரகாசமாக அவங்களோட பத்து நிமிஷம் பேசணும், கையெடுத்து கும்பிடணும், அஞ்சு நிமிஷம் அவங்களோட இருக்கணும், இப்படிலாம் தோணணும். சில பேர் எப்போ பார்த்தீங்கன்னாலும் சோகமாக சங்கடமாக என்னப்பா தூங்கி வளைஞ்சிட்டு ஒரு அழுத மூஞ்சியாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு கொடுக்கும். அவங்கள பார்த்தாலே நம்ம படித்தது மறந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த மாதிரி தசாபுத்தியில் தான் அந்த மந்தமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டாகும். அரசரால் கேடு, ராஜாக்களுக்கு பகை, அரசாங்கத்துக்கே கேடு உண்டாகும். இந்த மாதிரி தசாபுத்தி வரும் பொழுது ராஜாவால் நமக்கும் கேடு இந்த மாதிரி உண்டாகும். இகபோக அர்த்த லாபம், இக இகபர சௌபாகியம் அப்படிங்கிற சகல விதமான சந்தோஷங்களும் பணங்காசும் பொருளும் வந்து சேரும். மன மகிழ்ச்சியும், அதாவது புத்தி முடிவில் ஒரு வருஷம் பதினெட்டு நாள் முடிவில் இதெல்லாம் கிடைக்கும். போக போக்கியங்கள், ஆடை ஆபரணங்கள், சந்தோஷங்கள், பொருள், கீர்த்தி, புகழ் இதெல்லாம் கிடைக்கும். இதுதான் கேது திசையில் ராகு புத்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது திசையில் குரு புத்தி. பதினோரு மாதம் ஒரு நாள் மிகச்சிறப்பு. அர்த்த லாபம், பொருளாதாரம், பொன் பொருள், ஆடை ஆபரணம், அறம் பொருள், இன்பம், வீடு மனை வாகனம், புத்திரப்பேறு, திருமணம் இதெல்லாம் அதுக்குள்ள அடக்கம். பூர்வீக சொத்து இதெல்லாம் லாபங்கள் உண்டாகும். கேது திசையில் குரு புத்தியில் மிக மிக நன்மை. உத்தியோக உயர்வு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க சாதிக்கலாம் இந்த புத்தியில். மிகச்சிறப்பு. ஆபரணங்கள் தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை. புத்திரர்களால் சந்தோஷம், வாரிசுகளால் மகிழ்ச்சி. புதிய அசையாத சொத்துக்கள் வாங்குதல். கடன் தொல்லை அறவே நீங்கும். இருந்து வந்த நோய் விலகும். கணவன் மனைவி அந்யோன்யங்கள் ஒற்றுமை ஏற்படும். அழகான மனைவி அமையும், அழகான கணவன் அமையும். வெகு செல்வம் உண்டாகும். அதிகப்படியான லாபம் அப்படிங்கிறது இந்த புத்தியில் உண்டாகுது. மிக மிகச் சிறப்பு. கேது திசையில் குரு புத்தி நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் இருக்குது, கவலை வேண்டாம். அடுத்ததாக கேது திசையில் சனி புத்தி. ஒரு வருஷம் ஒரு மாதம் ஒம்பது நாள். கேது திசையில் சனி புத்தி ஒரு வருடம் ஒரு மாதம் ஒம்பது நாள் சஞ்சரிக்கும். பொருள் சேதம் அப்படிங்கிறது உண்டாகுது. சேர்த்து வச்ச பொருள்லாம் அழியும். ஏன்னா கேது சனி நல்லா இருக்கார். சேர்த்து வச்ச பொருள் அழியிறது, பொருள் சேதங்களை ஏற்படுத்துவார். திரவிய நாசம், அதான் திரவியங்கள் பொருள்கள் இதெல்லாம் அடமானம் வைக்கிறது, அழிக்கிறது, அதை வச்சு சாப்பிட்றது, இப்படிலாம் உண்டாகும். இடமாற்றம் கண்டிப்பாக நடைபெறும். இருக்கிற இடத்த மாற்றம் பண்ணணும். சொந்த வீடாக இருந்தாலும் வாடகைக்கு விட்டு வேறு வீட்டுக்கு போகிறது. தொழில் மாற்றம், செய்கிற தொழிலில் மாற்றம் உண்டாகும். சொறி சிரங்கு கட்டி ஏற்படும் சரீரத்தில். பெண்களால் பீடை ஆண்களுக்கு, ஆண்களால் பீடை பெண்களுக்கு, ரெண்டு பேரும் சண்டை பிரச்சனை, இவங்களாம் அவனுக்கு எதிரி சண்டை. அலுவலகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், ஆப்போசிட்டில் அப்படியே பிரச்சனை. மனதில் கிளேசம் உண்டாகும். ஆனால் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். Factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, material, metals இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, உலோகம், நிலக்கரி சுரங்கங்கள், உரம், பூச்சி மருந்து, ரசாயனம் இந்த மாதிரி தொழிலில் ஈடுபடுபவங்களுக்கு மிக மிகச் சிறப்பான ஒரு நன்மை கேது திசையில் சனி புத்தியில் கிடைக்கும். அடுத்ததாக இறுதியாக கேது திசையில் புதன் புத்தி. பதினோரு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள். ஸ்தானம் விட்டு போகுதல், இருக்கிற இடம் விட்டு போகிறது, நம்ம இடத்த விட்டே போயிடுறது. ஒரு ஊரில் இருப்போம், சென்னையில் இருப்போம், வேண்டான்னு சொல்லி திருச்சியோ மதுரையோ கோயம்புத்தூரோ போயிடும். இடமே மாறி போயிடுது, யாருக்குள்ளையும் விடாமல் போயிடும், சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிடும். அந்த மாதிரி ஏற்படும். ஸ்தானபேதம், இடம் விட்டு போகுதல். சுற்றத்தாரால் பயம், சொந்த பந்தத்தாலே பயம், எவனா அதை பண்ணிடுவானோ, தப்பாக பேசிடுவானோ, எங்கேயோ பார்த்துருவானோ, இந்த மாதிரி பயந்து நடுங்கின்னு வாழ்க்கை நடத்துறது. சுற்றத்தாரால் பயம். புத்திர சோகம், குழந்தை இழப்பு. புத்திர சோகம்னா நம்ம வாரிசுகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கு தான் சொந்த ஜாதகம்லாம் பார்க்குறோம். காரியங்கள் கைகூடாமல் போகும், எந்த காரியமும் கைகூடாது. பட் ஆனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச் சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். உயர்கல்வி, ஞானம், அறிவு, முதல் மதிப்பெண், நீட் எக்ஸாம், இந்த மாதிரி எத்தனையோ எக்ஸாம் இருக்குது. ஜேஇ, இந்த மாதிரி என்னென்ன எக்ஸாம் எந்தெந்த துறையில் என்னென்ன பரீட்சை இருக்கோ அத்தனையும் இந்த புத்தி நடந்ததுன்னா சாதிக்கலாம், வெற்றி பெறலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், இந்த மாதிரி கல்வி சம்பந்தமாக எது நடத்தினாலும் நிர்வாகத்திற்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, பணியாற்றக்கூடியவர்களுக்கும் சரி மிக மிக நன்மையை தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. பொதுவாக நாம் கேது திசையில் இந்த ஒம்பது புத்தியும் பார்த்தும் சில நன்மையை செய்தது, சிலதுக்கு கெட்டதும் செஞ்சது. நாம் இதுவரை தசாபுத்தி பலன்கள், இது பெரிய விஷயம். அதாவது ஒம்பது திசை, அதில் ஒம்பது புத்திகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை ஒரு புத்திங்கிறது நடந்துட்டு இருக்கும். அதுதான் அன்றாட வாழ்க்கையை கொண்டு போகும். அதுதான் நம்ம என்ன பண்ணாலும் சாதிக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும். தசாபுத்தி தான் இண்டிவிஜுவலாக நமக்கு மட்டும். எனக்கு ஒரு தசாபுத்தி நடக்கும், அவருக்கு ஒன்று நடக்கும், உங்களுக்கு ஒன்று நடக்கும், இண்டிவிஜுவல். அதுதான் நம்மளை வழி நடத்தும். தலை முதல் கால் வலி அன்றாடம் என்னென்ன நடக்கணுங்கிறத தீர்மானிக்கிறது அதுதான். மற்றபடி இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இதெல்லாம் கோச்சார பலன்கள், பொதுவான பலன்கள். பத்தோடு பதினொன்று, அது பத்து மார்க் மட்டும்தான் அதுலேருந்து எடுத்துக்க முடியும். மீதி தொண்ணூறு சதவிகிதம் இந்த தசாபுத்தி தான் நம்மளை ஆட்டி படைக்கும். நடக்கிறது நன்மை, உங்களுக்கு என்ன நடக்கும், இப்படி தான் இருக்கும், இதுதான் அப்படிங்கிறத அடித்து தெல்ல தெளிவாக சொல்லக்கூடியது இந்த தசாபுத்தியை வைத்து தான். அது எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரை நம்ம ஒம்பது திசைகளும் அதில் வர ஒம்பது புத்திகளும் பார்த்தோம். இருந்தாலும் இதனுடைய பலாபலன்களை சொல்லியிருக்கேன். நமக்கு என்ன தசாபுத்தி இப்போ நடக்குதுங்கிறத எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அப்போ நம்ம சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது அவசியம் ஒரு முறை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதனால் உங்களுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத, ஏன்னா நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக ஒரு ஐம்பத்தி நாலு தலைமுறையாக ஜாதகம் பார்த்துன்னு வரோம். என்னுடைய முன்னோர்கள் எல்லாருமே இந்த ஜாதகத்தில் பெரிய பெரிய வித்வான்கள். இதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிற ஒருவர் எழுதின நூல்கள் அரிச்சுவடிகளை வச்சு அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் ஜாதகம் சொல்லின்னு வரோம். அப்போது நாங்கள் எங்கிட்ட வந்து ஜோதிட குருகுலம் பாடசாலை அப்படிங்கிறத வச்சு நடத்தி நான் காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் குருகுலத்தில் பிரின்ஸிபாலாக இருந்திருக்கேன். பல மாணவர்கள் இந்த ஜோதிடம் மட்டும் இல்லாமல் வேதம், சிவ ஆகமங்கள், பல கலைகள் இதெல்லாமே இங்கே படிச்சுன்னு வந்துன்னு இருக்காங்க. அதனால் எதற்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுல பல விஷயங்கள் இருக்குது. ஜாதகம் அப்படின்னா என்ன? ஜா அப்படிங்கிற வார்த்தைக்கு பிறப்பை குறிக்கும். அகம்னா பிறப்பு குறிப்பு. ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம்.
பூர்வ புண்ணியத்தை வச்சு தான் இந்த பதவி நமக்கு, இந்த ஜாதகம்ங்கிறது இந்த ஜென்மாங்கிறது தான் பதவி அமையுது. அதில் என்னென்ன கட்டங்கள் எங்கே இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு தடவை நம்ம பார்த்து தெரிஞ்சிருந்தால்தான் அதன் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை கொண்டு போக முடியும். அதனால் அவசியம் ஒரு முறை தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளணும். அதற்கு ஏதுவாகத்தான் என்னுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் அப்படிங்கிற நம்பரை nine eight six five zero nine eight three seven zero அப்படிங்கிற நம்பரை தெரிவிக்கிறேன். என்னுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியா, முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய நமஸ்காரங்கள், ஆசீர்வாதங்கள். எனவே தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பயன்பெற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.